தேசிய அரசியலில் பலத்த அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. தேசிய மக்கள் சக்தி வடக்கில் ஒரு முதன்மை இடத்தில் வெற்றி பெற்றமைதான் இந்த அதிர்வலைக்கு காரணமாக உள்ளது. யாழ்மா யாழ் தே யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் மூன்று ஆசனங்களையும் வன்னி தேர்தல் மாவட்டத்தில் ரெண்டு ஆசனங்களையும் பெற்று முதன்மை கட்சியாக தேசிய மக்கள் சக்தி உருவெடுத்திருக்கின்றது. இது உண்மையில் தேசிய மக்கள் சக்தி கூட எதிர்பார்க்காத அதுக்கு கிடைச்ச வெற்றி என்றுதான் கூற வேண்டும். போரில் எப்படி புலிகளை தோற்கடிக்க முடியாது என்று நினைத்த புலிகளை வெற்றியடைந்தார்களோ, வெற்றியை அவர்கள் எதிர்பார்க்காமல் வெற்றியடைந்தார்களோ, அதே போல இந்த தேர்தலையும் வடக்கிலே அவர்கள் எதிர்பாராமல் வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். அந்த வெற்றி களிப்பு தென்னிலங்கையில் தற்போதே தெரிய தொடங்கி இருக்கின்றது. மகாநாமா பிரதீப மகாநாமா என்கின்ற சட்டத்தரணி இனி ஜெனீவாவில் தமிழ் மக்கள் புறக்கணிக்கப்படுகிறார்கள் என தமிழ் தரப்பினால் குற்றஞ்சாட்ட முடியாது என கூறியிருக்கின்றார். ஜேவிபியினுடைய செயலாளர் ரில்வின் சில்வா தம் தமிழ் இனவாதத்தை தமிழ் மக்கள் தோற்கடித்து விட்டார்கள் என்று கூறியிருக்கின்றார். தமிழ் மக்களினுடைய தேசியவாதம் அவர்களுக்கு இனவாதமாகத்தான் தெரிகிறது. உண்மையில் இந்த வாக்களிப்பு முறையை கணித ரீதியாக பார்த்தால் தேசிய மக்கள் சக்தி தமிழ் தேசிய வாக்குகளை பெரிதளவுக்கு உள்ளிருக்கவில்லை. அவர்கள் அங்கேன் ராமநாதனுடைய வாக்குகளையும் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய வாக்குகளையும் தான் பெரிய அளவுக்கு உள்ளிட்டிருக்கின்றார்கள். தேசிய தமிழ் தேசிய வாக்குகள் என்ற வகையில் பதினையாயிரம் வரையான வாக்குகள்தான் உள்ளிருக்கப்பட்டதுன்னு சொல்லி நாங்கள் குறிப்பிடலாம். இதில் உண்மையில் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இதில் மக்களில் தவறில்லை, மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் தமிழ் தேசிய சக்திகளுக்கு தான் பெரும்பான்மையாக வாக்களித்திருக்கின்றார்கள். ஆனால் கட்சிகள் பிளவுபட்டு போட்டியிட்டமையினால ஆசனங்களை எண்ணிக்கையை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்திக்கு அதிக ஆசனங்கள் கிடைக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றன. உண்மையில் இந்த வாக்களிப்பை கணித ரீதியாக நாங்கள் பார்ப்போமா இருந்தால் யாழ்ப்பாண மாவட்டத்தில் தமிழரசு கட்சி அறுபத்தி மூவாயிரத்து முந்நூற்றி இருபத்தேழு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி இருபத்தி ரெண்டாயிரத்து அஞ்சூற்றி பதிமூன்று வாக்குகளை பெற்றிருக்கின்றது. தவராசா தலைமையிலான சுயேட்சை குழு ஏழாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றாறு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. இந்த மூணு இந்த மூன்று தரப்புமே தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய பிரிவுகள். இந்த மூன்று தரப்பும் இணைஞ்சு பெற்றுக்கொண்ட வாக்குகள் தொண்ணூற்றி மூவாயிரத்து முந்நூற்றி நாப் முப்பத்தாறு. அதேவேளை தேசிய மக்கள் சக்தி பெற்றுக்கொண்ட வாக்குகள் எண்பதினாயிரத்து எண்ணூற்றி முப்பது. அப்போ இந்த இவர்கள் ஒன்றாக இணைந்து போட்டியிட்டிருப்பின் தேசிய மக்கள் சக்தி ஒரு ஆசனத்துக்கு மேலே எடுக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கு. இதையும் விட ச அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சிக்கு கிடைத்த வாக்குகளையும் தமிழ் மக்கள் கூட்டணி கிடைத்த வாக்குகளையும் சேர்த்து கூட்டி பார்ப்போமாக இருந்தால் ஒரு லட்சத்து முப்பத்தி நாலாயிரத்து அறுநூற்றி பதினேழு வாக்குகள் தேசிய சக்திகளுக்கு கிடைத்திருக்கின்றன. இங்கே தேசிய மக்கள் சக்தியை கிடைச்சது எண்பதினாயிரத்து எண்ணூற்றி முப்பது தான். ஆகவே மக்கள் சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றார்கள், கட்சியெல்லாம் இங்கே தவறுவிட்டிருக்கின்றன என்பதுதான் உண்மையான விடயம் என்று நான் கருதுகின்றேன். இதே நிலைமைதான் வன்னி தேர்தல் மாவட்டத்திலும் இருந்திருக்கின்றது. வன்னியில் தமிழரசு கட்சி இருபத்தொன்பதினாயிரத்து எழுநூற்றி பதினோரு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருபத்தோராயிரத்தி நூற்றி ரெண்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றது. ரெண்டையும் கூட்டினால் ஐம்பதினாயிரத்து எண்ணூற்றி பதிமூன்று வாக்குகள் கிடைச்சிருக்கும். தேசிய மக்கள் சக்தி கிடைச்ச வாக்குகள் முப்பத்தொன்பதாயிரத்து எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலு தான். ஆகவே இவர்கள் இணைந்து போட்டியிட்டிருந்தால் உண்மையில் போனஸ் ஆசனம் தமிழ் தேசிய சக்திகளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும். ஆகவே இதற்கெல்லாம் பிரதானமான காரணம் மக்களை நாங்கள் இங்கே கூட சொல்ல முடியாது. இந்த தமிழ் தேசிய கட்சிகள் தங்களுக்குள்ளே பிளவுபட்டு போட்டியிட்டமைதான் உண்மையில் இதுக்கு பிரதான காரணம் என்று நான் அதிக ஆசனங்கள் பெற்றமைக்கு பிரதான காரணம் என்று நான் கருதுகின்றேன். அப்போ இந்த விடயத்தை பொறுத்தவரையில் இந்த இந்த மோசமான நிலைக்கு, அதாவது தமிழ் தேசிய இந்த தேசிய மக்கள் சக்தியை அதிகளவான ஆசனங்களை பெற்று கொண்டமைக்கு ரெண்டு தரப்பு முக்கியமாக பொறுப்பு கூற வேண்டும். அதில் ஒன்று சுமந்திரன், ரெண்டாவது கஜேந்திரகுமார். சுமந்திரன் தமிழ் தேசிய கூட்டமைப்பை சிதைத்ததும் அல்லாமல் தமிழரசு கட்சியை சிதைத்து இன்றைய கட்சியை ரோட்டில் கொண்டு விட்டிருக்கின்ற ஒரு நிலைமை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. அப்ப இதற்கு பிரதான பொறுப்பு அவருக்குரிய தான் சொல்ல வேண்டும். ரெண்டாவது கஜேந்திரகுமார் ரெண்டாயிரத்து பத்திலிருந்தே தமிழ் தேசிய கூட்டமைப்பு தொடர்பாக ஒரு அதிருப்தி நிலை வந்தது. இந்த அதிருப்தியை அதிருப்திக்கு மாற்றாக வரக்கூடிய நிலையில இருந்தது தமிழ் தேசிய மக்கள் முன்னணியா. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதை வளர்த்தெடுத்திருக்கணும். தமிழ் மக்கள் பேரவை அது வளர்வதற்கான அந்த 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 மாற்று அணி வளர்வதற்கான ஒரு வாய்ப்பினை வழங்கியது. ஆனால் தமிழ் தேசிய தமிழ் மக்கள் பேரவை சிதைவதற்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான் காரணமாக இருந்திருக்கின்றது. இன்றைக்கு இதை விட இவ்வளவுக்கும் பிறகும் கூட ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டு ஆசனங்களையும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் நூற்றுக்கு மேற்பட்ட பிரதிநிதிகளையும் தமிழ் மக்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வழங்கியிருந்தார்கள். அதை முதலீடாக வச்சுக்கொண்டு அவர்கள் முன்னேறி இருக்கணும். அவர்கள் அந்த முன்னேற்றம் அவற்றையுமே காட்ட இல்லை. ஒரு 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 கிராமிய கட்டமைப்புகள் எல்லாத்தையும் அவர்கள் உருவாக்க இல்லை. ஒரு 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 கட்சியாக கூட தங்களை வளர்த்து கொள்ள இல்லை. வெறும் குழுவாகத்தான் இருந்தார்கள். ஆகவே இவர்களும் இதுக்கு பொறுப்பு சொல்ல வேண்டும் என்று தான் நான் கருதுகின்றேன். அப்போ இந்த ரெண்டு தரப்பினுடைய இந்த இப்போ தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை பொறுத்தவரையில் தன்னுடைய கட்சியையும் வளர்த்தெடுக்க இல்லை, ஏனைய ஒருங்கிணைந்த அரசியலுக்கும் போகாத ஒரு சூழ்நிலை இருந்தது. ஒரு மக்கள் ஒரு என்ன ஒரு தாய ஒருமைப்பாட்டை காட்டுகின்ற வகையில் தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தின போது அதற்கும் எதிராக செயல்பட்டது. ஆகவே இந்த நிலைமைகள்லாம் இந்த மோசமான நிலைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறது என்று நான் கருதுகின்றேன். மற்றது இந்த நில வன்னி தேர்தல் மாவட்டத்தில் சிங்கள அரசியலை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக தேர்தலிலே தோல்வியடைந்த சிங்கள மகன் ஒருவனுக்கு தேசிய பட்டியல் ஆசனத்தை தேசிய மக்கள் சக்தி வழங்கி இருக்கின்றது. இதனூடாக அவர்கள் தமிழர் தாயகத்தில் ஒரு சிங்கள அரசியல் பலத்தை கட்டியெழுப்புவதற்கு இப்பவே ஆரம்பித்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு விடயமும் தெளிவாகிறது என்று நான் நினைக்கின்றேன் நினைக்கின்றேன் இவர்கள் இவர்கள் ஏதாவது தமிழ் மக்களுக்கு நல்லதை செய்வதற்கு தமிழ் மக்களுக்கு நல்லதை செய்வதற்கு இவர்களுடைய விருப்பப்படியெல்லாம் நடந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இல்லை. அங்கே அர சிங்கள அரசு உருவாக்கம், சிங்கள சமூக உருவாக்கம் என்பது சிங்கள பௌத்த கருத்தில்லையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. அரசு உருவாக்கம் என்றதும் அதில் சமூக உருவாக்கத்தில் இந்த அரசு உருவாக்கம் வரைக்கும் அதுவும் சிங்கள பௌத்த கருத்தில்லையில தான் வருகிறது. ஆகவே வர்ற எந்த அரசாங்கமும் அந்த கருத்தில்லையே கொண்டு நடத்துகிற அரசாங்கமாகத்தான் இருக்கும். ஆகவே இவர்களாலேயும் அந்த சிங்கள பௌத்த கருத்தில்லையே மேவி கொண்டு செய்யக்கூடிய சூழல் இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. தமிழ் மக்களை பொறுத்தவரையில் அஞ்சு பெரிய முக்கிய பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கின்றார்கள். அவர்கள் அரசியல் தீர்வு என்ற ஆக்கிரமிப்பு பிரச்சனை, பொறு இன அழிப்புக்கு பொறுப்பு கூறல் பிரச்சனை, மூன்றாவது அரசியல் தீர்வு என்ற அடிப்படை பிரச்சனை, மற்றது இன அழிப்புக்கு பொறுப்பு கூறுற பிரச்சனை, மூன்றாவது ஆக்கிரமிப்பு பிரச்சனை, நாலாவது அரசியல் கைதிகள் காணாமல் போனோர் நிலப்பறிப்பு உட்பட இயல்பிலேயே கொண்டு வர பிரச்சனை, அஞ்சாவது அன்றாட பிரச்சனை. இந்த அஞ்சு பிரச்சனைகளுமே ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்தவை. இப்போ பின்னி பிணைந்ததாக இருக்கின்றவையினால் இந்த அஞ்சு பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடிய ஒரு நிலையில இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி இருக்கிறதுன்னு சொல்லி சொல்லிவிட முடியாது. அவை பிரச்சனைகள் அப்படியே இருக்கக்கூடியதான ஒரு வாய்ப்பு தான் கூடுதலாக எதிர்காலத்தில் உருவாகும் என்று நான் நினைக்கின்றேன். அவை இந்த நிலைமையில தமிழ் தேசிய சக்திகள் ஒன்று திரண்டு அவர்கள் தங்களினுடைய தங்களுடைய தங்களை ஒரு சுய விமர்சனம் செய்து கொண்டு எதிர்காலத்தில் எப்படி முன்னேறலாம் என்பது தொடர்பாக சரியான வேலைத்திட்டங்களை நகர்த்தி செல்வதுதான் கூடுதலாக பொருத்தமுடையதாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். தென்னிலங்கை.